வணக்கம். செல்வகுமாரின் முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பும் இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கையும். 2025 ஏப்ரல் 6 ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. முதலிலே அதிகாரப்பூர்வ முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பிற்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பு. தற்பொழுது அந்தமான் கடற்பகுதியில் உருவாகியிருக்கக்கூடிய காற்று சுழற்சி தாழ்வு நிலையாகி அது தமிழ்நாட்டின் கரையை நெருங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது வரக்கூடிய 8, 9, 10 தேதிகளிலே தமிழ்நாடு ஆந்திர பிரதேச கரைக்கு நெருக்கமாக அமைந்து ஆழ்கடலிலே முதல்ல 7ஆம் தேதி ஆழ்கடலிலே காற்றின் வேகத்தை அதிகரிக்க செய்யும். அதாவது மத்திய வங்கக்கடல், தெற்கு மத்திய வங்கக்கடல், அந்தமான் கடற்பகுதியில் இன்று முதல் காற்றோட வேகம் அதிகரிக்கும். நாளை 7ஆம் தேதி ஆழ்கடல் பகுதியில் காற்றோட வேகம் அதிகமாக இருக்கும். இலங்கையோட தெற்கு பகுதி, தெற்கு மத்திய வங்க கடற்பகுதி, அந்தமான் கடற்பகுதி, அது ஆழ்கடலுக்கு மீன்பிடிக்க செல்ல வேண்டாம். இது காற்றழுத்த தாழ்வு நிலையாக மாறி பகுதியாக மாறவும் வாய்ப்பு இருக்கிறது. இதன் காரணமாக இது 8ஆம் தேதி வாக்கில் தமிழ்நாட்டின் கரையை நெருக்கமாக வந்தாலும் காற்று குவிதல் என்பது ஆந்திர பிரதேச கரையில் தான் இருக்கும். ஆந்திர பிரதேசத்தில் முதல் கட்டமாக காற்றோட வேகம் அதிகரிக்கும். மத்திய வங்கக்கடல், அந்தமான் கடற்பகுதி, தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதி, தெற்கு வங்கக்கடல் பகுதியில் காற்றோட வேகம் 8ஆம் தேதி அதிகமாக இருக்கும். தமிழ்நாட்டின் கரையை பொறுத்த வரைக்கும் 8ஆம் தேதி வரைக்கும் ஒரு பெரிய அச்சுறுத்தல் இல்லாவிட்டாலும் 9ஆம் தேதி ஆந்திர பிரதேச கரையோரத்தில் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம். வடகடலோரம் 9ஆம் தேதி பிற்பகலிருந்து மீன்பிடிக்க செல்ல வேண்டாம். 9ஆம் தேதி இரவிலிருந்து மன்னார் வளைகுடா, குமரிக்கடல், பாக்ஜலசந்தி, இலங்கை சுற்றுவட்டார தென்மேற்கு வங்கக்கடற்பகுதி, ஒட்டுமொத்த வங்கக்கடற்பகுதியில் 9ஆம் தேதி காற்றோட வேகம் அதிகரித்திருக்கும். கண்டிப்பாக எடை குறைந்த படகுகளுக்கு காற்று அச்சுறுத்தல் கண்டிப்பாக இருக்கும். பெரிய விசைப்படகுக்கும் அச்சுறுத்தல் கொடுக்கக்கூடிய காற்று இருக்கும். ஆக 8ஆம் தேதி, 7ஆம் தேதி ஆழ்கடல், 7 ஆழ்கடல் போக வேண்டாம். 8ஆம் தேதி ஆழ்கடலுக்கும் ஆந்திர கடலுக்கும் போக வேண்டாம். 9ஆம் தேதி தமிழ்நாட்டின் கடலுக்கும் மீன்பிடிக்க, தமிழ்நாட்டு கடற்கரையோரத்திலையும் கடலில் இறங்கி மீன்பிடிக்க வேண்டாம். ஆனால் இது ஒரு பெரிய அச்சுறுத்தல் காற்று இல்லைன்னா கூட எடை குறைந்த படகு கண்டிப்பாக சவால்.
விசைப்படகுகளில் நம்ம மீன் பிடிக்கும் பொழுது சற்று அச்ச உணர்வு ஏற்படுத்தக்கூடிய காற்று இருக்கும். இதுதான் இப்பொழுதைய அறிக்கை. இது தொடர்ந்து 10ஆம் தேதி வாக்கில் ஒடிசா கரையை நோக்கி நகர்ந்து மேற்கு வங்க கரையை நோக்கி நகரும். இருந்தாலும் காற்று மேற்கு தென்மேற்கு திசையிலிருந்து தென்மேற்கு பருவமழை காலத்தில் எப்படி காற்று போகுமோ அதே போல இருக்கும். ஒடிசாவில் ஒரு நிகழ்வு உருவானால் கேரளா வழியாக தமிழ்நாடு வழியாக வங்கக்கடல் நோக்கி காற்று பயணிக்கும். குமரிமுனையை தொட்டு பயணிக்கும். ஆரியங்காவு கணவாய், ஆரல்வாய் மொழி கணவாய் வழியாக காற்று பயணிக்கும். குமரிக்கடல் வழியாக காற்று பயணிக்கும். அப்போ குமரிக்கடல், மன்னார் வளைகுடா, பாக்ஜலசந்தி பகுதிகளில் வரக்கூடிய 10ஆம் தேதியிலிருந்து காற்றோட வேகம் கூடியிருக்கும். 11, 12 காற்றோட வேகம் மிக அதிகமாக இருக்கும். தயவுசெய்து 8ஆம் தேதிக்கு பிறகு ஆழ்கடலுக்கும் ஆந்திர கடலுக்கும், 9ஆம் தேதியிலிருந்து ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு கரையிலும், 10ஆம் தேதியிலிருந்து குமரிக்கடல், மன்னார் வளைகுடா, பாக்ஜலசந்தி ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் கரையிலும் மீன்பிடிக்க வேண்டாம். 13ஆம் தேதி வரைக்கும் இந்த அச்சுறுத்தல் காற்று இருக்கும். 14ஆம் தேதியும் இருக்க வாய்ப்பு இருக்குது. 15ஆம் தேதி இது அதாவது பழைய நிலையை அடைந்துவிடும். ஆக 8லிருந்து 14ஆம் தேதி வரைக்கும் தமிழ்நாட்டின் கரையோரத்திற்கு அச்சுறுத்தும் காற்று இருக்கும். அடுத்தபடியாக இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கை. இலங்கையை பொறுத்த வரைக்கும் காலை தலைமன்னாருக்கும் யாழ்ப்பாணத்துக்கும் இடைப்பட்ட பகுதியில் நெடுந்தீவு பகுதியில் நல்ல ஒரு இடிமழைப்பொழிவு கொடுத்தது. யாழ்ப்பாணம், நெடுந்தீவு, அதன் சுற்றுவட்டார தீவு பகுதிகள் எல்லாமே, அதாவது இலங்கையோட வட மேற்கு பகுதியில் பாக்ஜலசந்தி பகுதியிலையும். அதற்கு பிறகு அந்த மழைப்பொழிவு தமிழ்நாட்டின் கரையை நோக்கி நெருங்கி செயலிழந்து விட்டது. இருந்தாலும் கோடியக்கரை முனைக்கும் ராமேஸ்வரத்துக்கும் இடைப்பட்ட பகுதியில் கடற்பகுதியில் மழைப்பொழிவு கொடுத்து வருகிறது. இன்றைய பொழுதை பொறுத்த வரைக்கும் மதியம் இலங்கையின் பெரும்பாலான பகுதிகளில் இடிமழை பொழிவு ஏற்படுத்தும். 6ஆம் தேதி மதியம் மாலையில் இடிமழை பொழிவு பெரும்பாலான பகுதிகளில், குறிப்பாக தெற்கு பகுதியில் இடிமழை கனமாக இருக்கும். தெற்கு பகுதி மட்டுமல்ல, பெரும்பாலான பகுதி, அதாவது முல்லைத்தீவு தொடங்கி தெற்கே ஹம்மந்தோட்டா வரைக்கும், காலி வரைக்கும், டேனியாயா வரைக்கும், ரத்னபுரா, கோட்டை எல்லாமே நல்ல மழைப்பொழிவு, அனுராதபுரம்லாம், கண்டி, அம்பாறை எல்லாமே நான் இடிமழை பொழிவு தெரிகிறது. அடுத்தபடியாக இந்த இடிமழை பொழிவு நள்ளிரவு வந்தால் செயலிழந்துடும். பிறகு மீண்டும் கடலோரத்தில் மட்டும் இருக்கும். அடுத்தது நாளைக்கும் இப்படி இடிமழை பொழிவு உண்டு. 7ஆம் தேதி தமிழ்நாட்டுக்கு மட்டும்தான் மழை இல்லை, ஆனால் இலங்கைக்கு மழை உண்டுங்க. 7ஆம் தேதி இரு காற்று எனவே இலங்கையில் ஏற்படுத்தும். இலங்கையில் 7ஆம் தேதி மழை உண்டு, மதிய மாலை இரவு. 8ஆம் தேதி மீண்டும் மழைப்பொழிவு தீவிரமடையும். தீவிரமடையும்னா குறைந்த அழுத்த காற்று வந்து ஒரு மேகமூட்ட வானிலை, தூறல் வானிலை, ஒரு மழைக்காலம் போல் ஒரு இதுவரைக்கும் வெப்பச்சலன இடிமழை பொழிவு தான் இருந்துச்சு. தெளிவான வானிலை இருந்துச்சு, திடீர்னு மேகம் இருந்துச்சு. ஆனால் 8, 9, 10 மேகமூட்டமான வானிலை இருக்கும் இலங்கையை பொறுத்த வரைக்கும். அப்படியே 8, 9, 10 எல்லாமே. ஆனால் பெரிய மழை இருக்காது, தூறல் சாரல் தான் இருக்கும். இலங்கையை பொறுத்த வரைக்கும் மழைப்பொழிவு தமிழ்நாட்டிலும் வடகடலோரத்திற்கும் அதை விட கூடுதல் மழை ஆந்திர பிரதேசத்துக்கு தான் இருக்குமே தவிர ஒடிசா வரைக்கும் வடக்கே போக போக தான் கூடுதல். காற்று வந்து தாழ்வு நிலை, தாழ்வு பகுதி இலங்கைக்கும் டெல்டா மாவட்டங்களுக்கு அருகே இருந்தாலும் இரு காற்று இணைவு குவிதல் என்பது வடக்கு பகுதியில் இரண்டு காற்று இணைவால் ஆந்திர பிரதேச ஒடிசாவிற்கு தான் கூடுதல் மழைப்பொழிவை கொடுக்கும். இலங்கைக்கும் இருக்கும் மழை, ஆனால் தூறல் சாரல் நனைக்கும் மழைப்பொழிவுகள் இருக்கும். அடுத்த நிகழ்வு அரபிக்கடலில் உருவாகக்கூடியது. காற்று சுழற்சியால் இணைப்பை பெற்று 12ஆம் தேதியிலிருந்து இடிமழை பொழிவை கொடுக்கும். ஆனால் கொஞ்சம் நிகழ்வானது இலங்கை வந்து ஆந்திர பிரதேசம் ஒடிசா நோக்கி விலகி செல்வதன் காரணமாகவும், அடுத்த நிகழ்வு அரபிக்கடலில் உருவாகி கோவா மகாராஷ்டிரா நோக்கி விலகி செல்வதன் காரணமாகவும் இலங்கைக்கு காற்று வந்து கொஞ்சம் திசை மாறி இருக்கும் என்பதனால் வெப்பச்சலன இடிமழை பொழிவு என்பது வரக்கூடிய 12ஆம் தேதிக்கு மேலே கொஞ்சம் குறைவாக இருக்கும். இலங்கைக்கு மட்டும், தமிழ்நாட்டுக்கு இருக்கும். கேரளாவிற்கு 100% உறுதி, மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் இருக்கும், தமிழ்நாட்டில் ஆங்காங்கே இருக்கும். ஆனால் வரக்கூடிய 12 தேதியிலிருந்து அரபிக்கடல் காற்றும் கொஞ்சம் திசை மாறி இருக்கும், வங்கக்கடல் காற்றும் திசை மாறி இருக்கும் என்பதனால் இரு காற்று இணைவு என்பது இல்லாமல் மழைப்பொழிவுக்கு ஒரு 4-5 நாளைக்கு இலங்கைக்கு மட்டும் கொஞ்சம் இடைவெளி கொடுக்கலாம். அடுத்த நிகழ்வு கண்டிப்பாக 18ஆம் தேதிக்கு மேலே இருக்கும். 22ஆம் தேதி நிச்சயமாக ஒரு தீவிர நிகழ்வு இருக்கும். ஆக 12ஆம் தேதி நிகழ்வு அரபிக்கடல் நிகழ்வு 12லேருந்து 15, 16 வரைக்கும். 18, 19லேயும் ஒரு நிகழ்வு இருக்குது. 22 உறுதியான நிகழ்வு இருக்குது. இப்படி மே 15 வரை மழை இருக்கும், வெயிலும் இருக்கும், இதமான வெப்பமும் இருக்கும், இடிமழையும் இருக்கும், தாழ்வு நிலை மழையும் இருக்கும். மே 15க்கு பிறகு தென்மேற்கு பருவமழை போல் இலங்கையோட தென்மேற்கு பகுதியில் தொடங்கி வடகிழக்கு பகுதியை நோக்கி இடிமழை முன்னேறும். காற்றும் இருக்கும், மழையும் இருக்கும். காற்றுனா இந்த மழைக்கு முன் வீசக்கூடிய காற்று, அந்த மாதிரி காற்று. வெப்பச்சலன இடிமழை இப்படி மே 15 தேதிக்கு மேலே நான் சொல்கிறது. ஆகவே கோடை மழை அதிகமாக இருந்தாலும், கோடை மழை அதிகமாக கொடுத்தாலும் பருவமழை சராசரி கூடுதல் இருக்கிறது. பருவமழை காலத்தில் காற்று பகுதிக்கும் மழைப்பொழிவு இந்த ஆண்டு கொடுக்கும். கடல் வெப்பம், கடல் நீரோட்டம் எல்லாமே சாதகமாக இருக்கிற காரணத்தினால. ஆக இருவேறு பருவமழைகள் இலங்கைக்கு சாதக மழைப்பொழிவு, அதிக மழைப்பொழிவு, சராசரி கூடுதல் மழைப்பொழிவு இருக்கிறது. தொடர்ந்து அப்டேட்ஸுடன் இணைந்திருங்கள். திட்டமிட்ட வேளாண்மை செய்து லாபமடைந்திருங்கள். நன்றி.